பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அல்லாஹ் சொன்னதாக ரொம்ப அழகா சொன்னாங்க. அல்லாஹ் சொல்றான், அன அல்லாஹ், நான் அல்லாஹ்வாக இருக்கிறேன். அன மலிக்குல் முலூக், நான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர்களா இருக்கிறேன். அன மாலிக்குல் முலூக், திருப்பி அதே அர்த்தம் தான், நான் தான் எல்லா அரசர்களுக்கும் அரசன். யாரும் என்னுடைய அரசாட்சியை எனக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டதாக யாரும் எண்ணி விடாதீர்கள். நான் தான் அரசன், எல்லாருக்கும் ஆட்சியை கொடுப்பது அதிகாரத்தை கொடுப்பது நான் தான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்களே, நீங்க எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் இந்த மன்னர்கள் அரசர்களுடைய உள்ளங்களை உங்கள் மீது கருணை காட்டும் விதமாக திருப்புவேன். நீங்க எனக்கு மாறு செய்தால் இந்த அரசர்களுடைய உள்ளங்களை இறுக்கமாக்குவேன், அவங்க உங்களை தண்டிப்பாங்க. அதனால் அரசர்களை ஆட்சியாளர்களை திட்டாதீங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆட்சியாளர்களை உங்கள் மீது கருணை காட்டக்கூடியவர்களாக நான் மாற்றி காட்டுகிறேன். அல்லாஹ் மாற்றுவான். இதே ஆட்சியாளர்களை மாற்றுகிற அதிகாரமும் அல்லாஹ்விடத்தில் இருக்குது. நாம் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகிறோம், எல்லாம் இந்த ஆட்சியாளர்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக, எல்லாம் இந்த ஆட்சியாளர்களை நல்வழிப்படுத்துவாயாக, மத துவேஷங்களை விட்டுவிட்டு நாட்டின் வளர்ச்சியிலும் எல்லா மக்களுடைய நலனிலும் சமூக நல்லிணக்கத்திலும் அக்கறை செலுத்துகின்ற ஆட்சியாளர்களாக ஆக்குவாயாக. உனக்கு அது ஒன்றும் பாரதூரமானதல்ல. இந்த ஆட்சியாளருடைய உள்ளங்களை முஸ்லிம்கள் மீது இரக்கமும் பரிவும் காட்டுகிற உள்ளங்களாக நீ மாற்றுவாயாக. புதிய பிரதமருக்காக நாம துவா செய்கிறோம். அல்லாஹ் நினைச்சா அதெல்லாம் நடக்காத ஒன்றல்ல, கண்டிப்பாக நடக்கலாம். வரலாற்றில் அப்படி எத்தனையோ எதிரிகள் எல்லாம் மாறிய சரித்திரங்கள் இருக்குது. நாம் அதைத்தான் ஆதரவும் வைக்கிறோம். அப்படியான சில சுப செய்திகளும் இருக்குது. சில பெரியவங்க சொல்லியிருக்கிறான், இந்த நாட்டில் உள்ள ஆக கடுமையானவர்கள் ஒரு காலத்தில் muslim ஆவாங்கன்னு சொல்லி நாம நம்புறோம். அது நடக்கிற காலம் தெரியல. நம்ம காலத்திலேயே நடந்தால் அது நமக்கு கண்குளிர்ச்சி. நம்முடைய மரணத்துக்கு முன்னால் அப்படி ஒரு காட்சி நடந்தால் நமக்கு மண் சந்தோஷம். நாம் RSS அமைப்புக்கும் அதை தான் துவா செய்கிறோம். எல்லாம் அவர்கள் இந்த ஒரு அசத்தியத்தில் காட்டுகிற வெறித்தனத்தை சத்திய islam த்தை ஏற்று இந்த மார்க்கத்தின் மீது பிடிப்பை காட்டக்கூடியவர்களாக மாற்று. பெருமானார் அப்படித்தானே துவா செஞ்சாங்க ஹஜ்ரத் உமருக்காக. அப்படித்தானே உமருடைய உள்ளம் குஃபுர்ல அவ்வளவு உறுதியாக இருந்தது, இறை மறுப்புல. பல தடவை சொல்லியிருக்கனா இல்லையா, ஹத்தாபுடைய கழுதை வேண்டுமானால் கூட முஸ்லிமானா ஏத்துக்கள், ஹத்தாபுடைய மகன் முஸ்லிமானா நம்பாத. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் அப்படி சொன்னாங்க. ஹஜ்ரத் உமருடைய தந்தை பெயர் ஹத்தாப். ஹத்தாபுடைய கழுதை கூட islam த்தை ஏற்கும், ஹத்தாபுடைய மகன் உமர் islam த்தை ஏற்க மாட்டாருன்னு சொன்னாங்க. பெருமானார் நம்பிக்கை இழந்தாங்களா என்ன? இல்லையா? அன்றைக்கு அவர் வந்து நம்ம வார்த்தைகள் பயமா இருக்குது. ஏன்னா அவங்க இப்ப மிகச்சிறந்த ஒரு மோமின், அவங்க அமீருல் மோமினீன், நபிமார்களுக்கு பிறகு உலகத்துல ரெண்டாவது சிறந்த மனிதர், பெருமானாருக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டவங்க. ஆனா எப்படி இருந்தாங்க islam த்தின் எதிரியா இருக்கும் போது? அன்னைக்கு யாராவது நினைச்சிருப்பாங்களா? பெருமானார் ஒரு இரவுல செஞ்ச துவா தான், ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடு.
ஒன்று அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம் அல்லது உமர் இப்னுல் ஹத்தாப். காலையில் முஸ்லிமானாரா இல்லையா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள்? அதே போல தான் இப்போது இருக்கக்கூடியவர்களுக்கும் நாம கேட்கிறோம், ரெண்டுல ஒன்று, ஒன்று அல்லாஹ் தண்டிப்பான் அல்லது அல்லாஹ் நேர்வழி கொடுப்பான். அதனால எந்த ஒரு ஆட்சியும் நம்மளை சரித்து விடவோ இஸ்லாத்தின் வேறானிய அச்சானியை பிடுங்கி விடலாம் முடியாது. அதெல்லாம் இந்த நாட்டில் நடக்காது. இது நல்லோர்கள் பிறந்த நாடு, சாலிஹீன்களுடைய மண் இது. இந்த நாட்டில் வந்த அவுலியாக்கள், சூஃபியாக்கள், மகான்கள் அவங்கெல்லாம் இந்த நாட்டில் இஸ்லாம்ங்கிற மரத்தின் வேற ரொம்ப ஆணித்தரமாக பதிஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் இங்கன்னா இஸ்லாத்தை அழிக்க முடியாது. இவர்கள் வேண்டுமானால் அழிந்து போவார்கள். அதனால் அருமையானவர்களே, வந்திருக்கிற முடிவிலும் நமக்கு ஹைர் இருக்கலாம், வந்திருக்கிற முடிவிலும் நமக்கு நலவு இருக்கலாம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாம் இந்த ஆட்சியை நல்ல ஆட்சியாக ஆக்கு. கடந்த காலங்களில் செய்த தவறுகள் இல்லாமல் இவர்கள் மனம் திருந்தினால் நமக்கு என்ன இருக்குது? நாமளே கூட பிஜேபி ஓட்டு போடலாம். என்ன இருக்கு நமக்கு? எந்த கட்சியும் இல்லை. எதனால்? இந்த மார்க்கத்தையும் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களையும் இந்த மார்க்க சட்டங்களையும் காலில் போட்டு மிதிக்கிறதுனால நாம் அவர்களை எதிர்க்கிறோமே தவிர, ஒரு அரசியல் கட்சியின் 10ஓட 11 இருந்தால் நம்ம யாரை எதிர்க்க போறோம்? யார் மீது நமக்கு தனிப்பட்ட எந்த வெறுப்பும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானா. அருமையானவர்கள்.